ஸோ சொல் விளக்கம் ஆம், இருக்கக்கூடிய அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய இன்றைக்கி வடசொல் தமிழ் சொல்லாக திரியும் வகை, வடசொல் வந்து எப்படி தமிழ் சொல்லாக திரியும் வகை பார்த்தரலாம். வடசொல் வந்து ஜனகன் அப்படின்னா தமிழ் சொல் வந்து சனகன் அப்படின்னு வரணும். ஜனகன் அப்படின்னா சனகன். பங்கஜம் அப்படின்னா பங்கயம், பங்கஜம் அப்படின்னா பங்கயம். ஜாதி அப்படின்னா சாதி, ஜாதினா சாதி. பிரயோஜனம் பிரயோசனம், பிரயோஜனம் பிரயோசனம். பூஜா பூசை, பூஜா பூசை. ராஜ்யம் ராஜ்யம், ராஜ்யம் ராஜ்யம். ஜோதி சோதி, ஜோதி சோதி. ஞானம் ஞானம், ஞானம் ஞானம். ஷண்முகம் சண்முகம், ஷண்முகம் சண்முகம். பொக்கிஷம் பொக்கிசம், பொக்கிஷம் பொக்கிசம். மகிஷி மகிசி, மகிஷி மகிஷி மகிசி. பாஷை பாடை, பாஷை பாடை. ரிஷின இருடி, ரிஷி இருடி. கிருஷ்ணன் கிருட்டினன், கிருஷ்ணன் கிருட்டினன். புஷ்பம் புட்பம், புஷ்பம் புட்பம். கஷ்டம் கட்டம், கஷ்டம் கட்டம். சபா சபா, சபா சபா. வாசம் வாசம், வாசம் வாசம். உஸ்தவம் உற்சவம், உஸ்தவம்னா உற்சவம். தபஸ் தபசு, தபஸ் தபசு. சரஸ்வதி சரசுவதி, சரஸ்வதி சரசுவதி. சுவாமி சுவாமி சாமி, சுவாமி அப்படின்னா சுவாமி சாமி. ஸ்நேகம்னா சிநேகம், ஸ்நேகம்னா சிநேகம். ஸ்நானம் தானம், ஸ்தானம் அப்படின்னா தானம் அப்படின்னு அர்த்தம். சுவதேசினா சுதேசி, சுவதேசி சுதேசி. ஸ்வர்க்கம்னா சுவர்க்கம் சொர்க்கம், ஸ்வர்க்கம் அப்படின்னா சுவர்க்கம் சொர்க்கம். புஸ்தகம் புத்தகம், புஸ்தகம் புத்தகம். பஸ்பம் பற்பம், பஸ்தம் பஸ்பம் பற்பம். சக்தி சக்தி, சாரி ஷக் சக்தி சக்தி. சப்தம் சத்தம், சப்தம் சத்தம். ஹிமாலயம் இமாலயம், ஹிமாலயம் இமாலயம். ரோகிணி உரோகிணி, ரோகிணி உரோகிணி. மகிமை மகிமை, மகிமை மகிமை. ஷணம் கணம், ஷணம்னா கணம். பஷணம் பச்சனம், பஷணம்னா பச்சனம். பசி பச்சி, பசி பச்சி. அக்ஷரம் அச்சரம் அக்கரம், அக்ஷரம் அச்சரம் அக்கரம். சேமம் சேமம், சேமம் சேமம். லட்சுமி லக்குமி, லட்சுமி லக்குமி. தீக்ஷா தீக்கை, தீக்ஷா தீக்கை. பிஷா பிச்சை, பிஷா பிச்சை. யந்திரம் இயந்திரம், யந்திரம் இயந்திரம். யூகி ஊகி, யூகி ஊகி. தர்மம் தருமம், தர்மம் தருமம். கர்ணன் கர்ணன் கண்ணன், ரெண்டு சொல்லியில் வரும். கர்ணன் கண்ணன். அல்பம் அற்பம், அல்பம் அற்பம். இத்ராவகம் திராவகம், இத்ராவகம் திராவகம். புண்ணியம் புண்ணியம், புண்ணியம்னா புண்ணியம்தான். வம்சம் வமிசம், வம்சம் வமிசம். ஸோ இதான் வடசொல் வந்து திரிகிற வகை. ஸோ அடுத்ததில் பார்க்கலாங்க. Thank you.